அன்பார்ந்த Mass Debate channel நேயர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த முறை அரசியல் நமக்கு தேவையா, அதுக்கப்புறம் எது நல்ல அரசியல் எது கெட்ட அரசியல் அப்படின்றதெல்லாம் கடந்த காணொலியில நான் பேசியிருந்தேன். இப்ப ஏற்கனவே ரெண்டு அரசியல் உலகத்துல இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஒண்ணு, கரத்தாலும் கருத்தாலும் உழைக்கக்கூடிய மக்களுடைய அந்த மக்களின் நலன்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய கட்சிகளாக கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கிறது. மற்ற எல்லா கட்சிகளும் பெரும் கார்பரேட் முதலாளிகள், வசதி படைத்தவர்கள் நலன்களுக்கு, அவங்களுடைய வர்க்க நலன்களுக்காக செயல்படக்கூடிய கட்சிகள் தான் மற்ற எல்லா கட்சிகளும் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த கட்சிகள் பாத்தீங்கன்னு சொன்னா நாட்டு மக்களை, உழைக்கும் மக்களை சுரண்டக்கூடிய கட்சிகள் தான் அந்த கட்சிகள், மற்ற எல்லா கட்சிகளும் கம்யூனிஸ்ட் கட்சிகளை தவிர. அதை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நான் ஏற்கனவே அந்த நான் சொன்னபடி ரெண்டு அரசியல் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். இந்த சுரண்ட மக்களை சுரண்டக்கூடிய கட்சிகளிலேயே மூணாவதா ஒரு அரசியல் பிரிவு என்பது இருக்குது. அதாவது திமுக, அதிமுக, காங்கிரஸ், ஜனதா தளம், இந்த கட்சிகள்லாம் அதிகாரத்திற்கு வரணும், கொள்ளையடிக்கணும், இதுதான் இந்த நோக்கம். ஆனா பிஜேபி என்ற கட்சி இதிலிருந்து மாறுபட்டது. அது மக்களை சுரண்டுவது மட்டும் இல்ல, அதுக்கு ஒரு சித்தாந்தம் என்பது இருக்கிறது. அதாவது உலகம் முழுக்க ஹிட்லர் கடைபிடித்த பாசிச, ஹிட்லர் முசோலினி கடைபிடித்த பாசிச கொள்கையை பின்பற்றக்கூடியவர்கள் உலகம் முழுக்க இப்ப அதிகாரத்திற்கு வந்திருக்கிறார்கள். அது அமெரிக்கால ட்ரம்ப், பிரேசில்ல கடந்த முறை போல்சோனாரோ அப்படின்ற ஒரு சர்வாதிகாரி அதிகாரத்துக்கு வந்து பின்னாடி அவர் கடந்த தேர்தல் அவர் தோத்து போயிட்டாரு. இப்ப அர்ஜென்டினால அப்படிப்பட்ட ஆட்கள், அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்துள்ளாரு. இந்தியாவில பாத்தீங்கன்னு சொன்னா நரேந்திர மோடி வந்துள்ளாரு. அதாவது பிஜேபி என்ற அரசியல் கட்சிக்கு பாத்தீங்கன்னு சொன்னா எட்டு எதுன்னா RSS. இந்த RSS அரசியல் பிரிவு தான் பிஜேபி.
பிஜேபியில யாருக்கு என்னென்ன பொறுப்பு கொடுக்க வேண்டும் என்று தீர்மானிப்பதற்கு எதுனா RSS தான். இந்த RSS வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 1915ல இந்தியாவில இந்து மகாசபை என்பது ஆரம்பிக்கப்பட்டது. அது இந்துக்களுடைய நலன்களுக்காக வந்து அவங்க சொல்லி ஆரம்பிக்கப்பட்டது. ஆனா உண்மை அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கடந்த அதுக்கு பிறகு 10 ஆண்டுகள் கழித்து இந்த இந்து மகாசபையிலிருந்து ஒரு 5 பேர் வந்து RSS ஆரம்பித்தார்கள். அதை வந்து டாக்டர் ஹெட்கேவர் என்றவர், அப்புறம் மூஞ்சே, PS Moonje, அப்புறம் சவாக்கர், VT சவாக்கருடைய மூத்த சகோதரருடைய மகன் பாபுராவ் சவாக்கர், அவர் வந்து அவர் இப்படி உட்பட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, அப்புறம் பராம்பே அப்படி உட்பட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 பேர் வந்து மகாராஷ்டிராவுடைய நாக்பூர்ல இந்த RSS அமைப்பை வந்து ஆரம்பித்தார்கள். இந்த RSS அமைப்புடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, முதல்ல இந்தியாவில் இந்து ராஷ்டிரத்தை உருவாக்க வேண்டும் என்பது அதனுடைய நோக்கம். அதாவது இந்த இந்து மகாசபையும் சரி RSS சரி, 1923ல VT Savarkar அவர் வந்து இந்துத்துவான்ற ஒரு கட்டுரை வந்து எழுதினார். அந்த கட்டுரையை அடிப்படையாக வைத்து ரெண்டு இந்து மகாசபையும் RSS VT சவாக்கருடைய அந்த இந்துத்துவன்ற அந்த கட்டுரை அடிப்படையில செயல்பட ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியாவுல இந்து ராஷ்டிரத்தை கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் வந்து RSS உடைய லட்சியம். அந்த இந்து ராஷ்டிரம் அப்படின்றது என்னன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா, இந்தியாவுல சாதி அடிப்படையிலான கட்டமைப்பை கட்டி காப்பது. அதாவது பிராமணன், வைசியன், சத்திரியன், வைசியன், சூத்திரன், பஞ்சமன், இப்படி வந்து சாதி அடிப்படையிலான அந்த சாதி அடிப்படையிலான குலத்தொழில்கள், அதாவது வரலாற்றின் சக்கரத்தை ஒரு பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு பின்னோக்கி இருக்கக்கூடிய ஒரு பிற்போக்குத்தனமான அமைப்பு தான் வந்து பாத்தீங்கன்னா RSS. இந்தியாவில ஒரு உயர் சாதிய ஆதிக்கத்தை கல்வியில, ஆட்சி அதிகாரத்துல, இந்தியாவுடைய அரசியல் சாசன அமைப்பின் கீழ் இயங்கக்கூடிய நீதிமன்றம், நாடாளுமன்றம், மற்ற அரசு அதிகாரிகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உயர் சாதியை சேர்ந்தவர்கள் அங்க இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்படக்கூடிய அமைப்பு தான் RSS. இந்த நோக்கத்தை செயல்படுத்துவதற்காகத்தான் 1951ஆம் ஆண்டு ஜனசங்கம் என்ற ஒரு அரசியல் கட்சியை RSS ஆரம்பித்தது. அது பின்னாடி வந்து ஜனதா கட்சி எமர்ஜென்சியை, இந்திரா காந்தியுடைய எமர்ஜென்சியை எதிர்த்து பின்னாடி வந்து அதை எதிர்த்து போராடியவர்களால் தொடங்கப்பட்ட ஜனதா கட்சி, அந்த ஜனதா கட்சியோட ஜனசங்கம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இணைஞ்சிச்சு. இணைந்த பின்னாடி கூட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதுல உறுப்பினராக இருந்த RSS முன்னணி ஊழியர் வாஜ்பாய், முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர் தான் சொல்றாங்க, நாங்கள் கடந்த கால கொள்கைக்கு திரும்பி எல்லாம் போக மாட்டோம், அதிலிருந்து முற்றாக நாங்கள் விலகிவிட்டோம் அப்படின்ட்டு ஆனா சொன்னாரு. ஆனா ஜனதா கட்சியில பிரச்சனையே என்னன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, இவர்கள் RSS உறுப்பினராக இருந்து ஜனதா கட்சியின் உறுப்பினராக, ஜனதா கட்சியின் உறுப்பினராக இரட்டை உறுப்பினர் தன்மை உருவாக செயல்படுகிறார்கள் என்றுதான் பிரச்சனையே வந்து வந்தது. அதையொட்டி தான் பின்னாடி வந்து ஜனதா கட்சி அரசு கவிழ்க்கப்பட்டது. அதை பின்னாடி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 1980ல மீண்டும் புதியதாக வந்து பாரதிய ஜனதா கட்சி என்று இந்த RSS அமைப்பு வந்து இந்த பாரதிய ஜனதா கட்சியை உருவாக்கியது. இந்த RSS உடைய திட்டத்தை, அதாவது என்ன சொல்றது, இந்தியாவில சாதி அடிப்படையிலான கட்டமைப்பு, இந்தியாவில இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாணதான, அதான் அவங்க தொடர்ந்து சொல்றாங்க சாணதான சாணதானம். சாணதானன்றது சாதி அடிப்படையிலான ஒரு படிநிலை, சாதி படிநிலை கட்டமைப்பை இந்தியாவில் உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில தான் RSS திட்டத்தை நிறைவேற்றுவது தான் Bjp. அதற்குத்தான் அவர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னு சொன்னா, முதல்ல மத அடிப்படையில வந்து மக்களை அவர்கள் திரட்டுகிறார்கள். அதாவது இந்த நான் ஏற்கனவே சொன்ன இந்த பாசிச கொள்கை இவர்களுக்கு, ஹிட்லர் எந்த கொள்கையை கடைபிடித்தாரோ அந்த கொள்கை RSS பாசிசம் என்ற RSS கோட்பாடின் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய தலைவர் சன் சலாக் அப்படின்னு அவரு தேர்ந்தெடுக்கப்படுவார். முதல் சன் சலாக் யாருன்னு சொன்னா டாக்டர் ஹெட்கேவார். அவர் தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா RSS வந்து முதல் தலைவர், RSS முதல் தலைவர். வாழ்நாள் முழுக்க அதுல வந்து அவருக்கு தான் அதிகாரம். அவர் வேணான்னு சொன்னாலும் அவர் இறந்ததுக்கு பின்னாடியே அடுத்த தலைவர் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவார். அப்படி இல்லைன்னா உடல்நிலை சரியில்லை, அவரு அந்த சம்பந்தப்பட்ட RSS தலைவர் வந்து எனக்கு என்னால பணி செய்ய முடியலன்னா மாற்று தலைவரை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி மத அடிப்படையில் இந்தியா மத அடிப்படையில மக்களை பிளவுபடுத்தி மத ரீதியாக மக்களை திரட்டக்கூடிய வேலையைத்தான் வந்து பாத்தீங்கன்னா RSS வந்து செய்கிறது. இந்துக்களே ஒன்று திரளுங்கள் வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க. அவங்க ரெட்டை நாட்டில் எப்பயுமே பேசுவாங்க, இந்துக்களே ஒன்று திரளுங்கன்னுவாங்க. ஆனா நீங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க வட இந்தியாவில வந்து தேர்தலை எப்படி சந்திப்பாங்கன்னு சொல்லி, தேர்தலை அவங்க எப்படி சந்திக்க, இந்தியா முழுக்க அவங்க தேர்தலை எப்படி சந்திப்பாங்கன்னா, குறிப்பாக உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிற்படுத்தப்பட்டவர்கள் எல்லாம் சமூகத்தை சேர்ந்தவர்கள் எல்லாரையும் வந்து பாத்தீங்கன்னா தலித்துக்கு எதிராக நிறுத்தி ஆர்கனைஸ் பண்ணுவாங்க.
அப்ப பெரும்பான்மையான பிற்போக்கு சமூகத்துடைய வாக்குகளை அதன் மூலம் அறுவடை செய்வது. இப்படித்தான் அவர் வந்து தேர்தலை வந்து பாத்தீங்கன்னா வந்து அவர்கள் வந்து சந்திப்பாங்க. RSS திட்டம் தான் காஷ்மீருடைய 370வது பிரிவு சட்டம், அந்த சட்டத்தை ரத்து செய்வது, ராமர் கோயில் பாபர் மசூதி இடிப்பு, ராமர் கோயில் அந்த திட்டம் எல்லாம் வந்து RSS திட்டம். அதை நிறைவேற்றுவது என்றது தான், அதை நிறைவேற்றக்கூடிய வேலையை தான் Bjp செய்கிறது அப்படின்றது தான் இதை நாம வந்து சொல்ல வேண்டிய, இப்ப பார்க்க வேண்டிய விஷயம்.